Heart attack among young people இப்போ ரொம்ப காமனாக நம்ம கேள்விப்படுற நியூஸாக இருக்குது. Heart attack less than forty years வந்துச்சுன்னா அதை யங் heart அட்டாக்னு சொல்லுவோம். இப்போ நம்மளோட இருதயம் ஆரோக்கியமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக அவசியம். நம்மளோட இருதயம் ஆரோக்கியமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் இன்வேசிவ் கார்டியாக் டெஸ்ட்டு பெரிதும் உதவுது. நான் இன்வேசிவ் கார்டியாக் டெஸ்ட்டு அஞ்சு விதமான டெஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ட்ரெட்மில், டிஎம்டின்னு சொல்லுவோம். செகண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் எக்கோ கார்டியோகிராஃபி, தேர்ட் வந்து கொரோனரி சிடி ஆஞ்சியோகிராம், ஃபோர்த் வந்து மயோகார்ட் ஸ்பெக்ட், ஃபிஃப்த்து வந்து கொரோனரி கால்சியம் ஸ்கோர் டெஸ்ட்டு. இந்த அஞ்சு டெஸ்ட்டில் ட்ரெட்மில் டெஸ்ட்டும் கொரோனரி கால்சியம் ஸ்கோர் டெஸ்ட்டும் இப்போ ரொம்ப காமனாக பண்ணுறாங்க. இந்த டெஸ்ட்டு யார் யார் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏடிபிக்கல் செஸ்ட் பெயின், அதாவது நெஞ்சு வலி இருதயம் சார்ந்த வலி போல் இல்லை அவங்களும். செகண்ட் வந்து asymptomatic patient with risk factor, அதாவது ரொம்ப நாள் sugar, B P, cholesterol, smoking habit, family history of young heart attack உள்ளவங்க பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எந்த நான் இன்வேசிவ் டெஸ்ட்டு ஆப்டாக இருக்குங்கிறத உங்களோட கார்டியாலஜிஸ்ட்டை ஆலோசித்து நீங்கள் முடிவு பண்ணிடுங்க.